பெரியோர்களே, மாணவ செல்வங்களே, ஆசிரியர் பெருந்தகைகளே மற்றும் இங்கு மேடையிலே அமர்ந்திருக்கக்கூடிய விருந்தாளிகளே, சிறப்புரையாற்ற வந்திருக்கும் பெரியவர்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த இனிய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நம்முடைய உலக தமிழ் நெறிக் கழகம் மற்றும் திருக்குறள் முத்தமிழ் பரிசளிக்க வந்திருக்கக்கூடிய அனைவரையும் உலக தமிழ் நெறிக் கழகத்தின் சார்பாக வரவேற்று இப்பொழுது நிகழ்ச்சியினுடைய துவக்கமாக வரவேற்புரை நல்க இருக்கக்கூடிய திரு தமிழ் திரு சோ. சிவலிங்கம் ஐயா அவர்களை வரவேற்புரை நிகழ்த்துமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
அன்புக்குரிய தமிழறி சான்றோர் பெருமக்களே, இந்த நிகழ்வினுடைய தலைமை பொறுப்பேற்க வந்திருக்கக்கூடிய முனைவர் அம்மா நாகரத்னம் அம்மா அவர்களே, அந்த படத்திறப்பு விழா நிகழ்வினை தொடங்கி வைத்த மாணவ செல்வங்களே, இளங்குமரனாருடைய படங்களை திறந்து வைத்த கண்மணிகளே, அறிக்கை படிப்பதற்கு வந்திருக்கக்கூடிய ஆவே மாணிக்கவாசகம் அவர்களே, இளங்குமரனார் நம்முடைய செந்தமிழந்தனர் இளங்குமரனார் ஐயாவுடைய அணுக்கத் தொண்டராக இருந்து அவருடைய பெயரையே தாங்கி நாளும் தமிழ் பணி செய்கின்ற, குறள் பணி செய்கின்ற புலவர் சானா இளங்குமரனார் தேனி அவர்களே, திருக்குறள் அன்வர் பாஷா அவர்களே, கவிஞர் ரங்கலே வள்ளியப்பன் ஐயா அவர்களே, தொகுப்புரை வழங்குகின்ற ஐயா ஆறுமுகம் அவர்களே, திருக்குறள் செல்வி மெகா சக்தி பாரதி அவர்களே, நன்றி நவில இருக்கக்கூடிய கி. கணேசன் அவர்களே, மாணவ கண்மணிகளுக்கு பரிசு தொகை வழங்கி பரிசுகளை வழங்க இருக்கக்கூடிய மறைமதி மற்றும் மருத்துவர் சுந்தர தாமரை செல்வன், காப்பா கலையரசன், செல்வராசு, விஜய் சண்முகம், குரு பழனிசாமி, ஸ்ரீராம், சின்னையா பழனியம்மாள், முத்தமிழ் நாடகம் பிரணவ் நாட்டிய குழு அவர்களே, எல்லோரையும் வருக வருக என்று வரவேற்று, இந்த உலக தமிழ் நெறிக் கழகம் தொடங்கி கிட்டத்தட்ட 40 ஆண்டுகளுக்கு மேல் ஆகிவிட்டது. இடையிலே ஒரு 10 ஆண்டுகள் இதனுடைய இயக்கப்பணி தடைப்பட்டு விட்டது. இப்போ 2018 தொடர்ந்து இந்த செயலாற்றி கொண்டு வருகிறது. அதாவது முதன்மையாக ஒவ்வொரு ஆண்டும் திருவள்ளுவருடைய நாட்காட்டி நல்ல தமிழிலே நல்ல செய்திகளை தாங்கி வரக்கூடிய ஒரு நாட்காட்டியை நாங்கள் வெளியிடுகிறோம். இந்த மண்ணுக்காக மொழிக்காகவும் பாடுபட்ட நம்முடைய வீர தமிழச்சி வேலுநாச்சியார் அவர்களுடைய நினைவு நாளை கொண்டாடுகின்ற வகையில் ஒரு நிகழ்வு நடத்துகிறோம். டிசம்பர் 25. தமிழறிஞர், தனித்தமிழ் அறிஞர், நாம் நினைத்த போது அதாவது இந்த தமிழ் எப்படியெல்லாம் கீரையும் மயிலும் பின்னி கிடந்ததோ அதை தனியாக எடுத்து இதுதான் தமிழ் சொல் என்று நமக்கு இயக்க உணர்வூட்ட பிறந்த ஒரு தமிழறிஞர் இளங்குமரனார் அவருடைய பிறந்த நாளை நாம் கொண்டாடுகிறோம்.
சும்மா அப்படியே இல்லை, சும்மா ஒன்றும் பண்ண நான் அப்படியே அவ்வளோதான், அப்படியே திருப்பி.
நினைத்த போதே ஒரு தமிழ் எழுச்சியை தரக்கூடிய பாவேந்தர் பாரதிதாசன் அவர்களுக்கு ஒரு விழா எடுக்கிறோம். சாதியும் மதமும் பொய்யனே ஆதியில் உரத்தியே அருட்பெரும் ஜோதி என்று பாடிய ஐயா வள்ளல் பெருமான் அவர்களுக்கு ஒரு விழா எடுக்கிறோம். இப்போ வந்து திருவள்ளுவர் விழா, இது ஆண்டுக்கு ஒரு 5 நிகழ்வுகளை நாம் நடக்கிறோம். இந்த நிகழ்வுகளெல்லாம் தொகுத்து வழங்குவதற்காக எனக்கு நன்றி, வணக்கம்.
பெரியோர்களே, வரவேற்புரை நிகழ்த்திய திரு சோ. சிவலிங்கம் ஐயா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நிகழ்ச்சியில் இப்பொழுது நாட்டியம், பிரணவ் நாட்டிய குழுவின் சார்பாக திருமதி வித்யா அவர்களை ஆசிரியராக கொண்ட நாட்டிய குழு, இலக்கியா மற்றும் லோச்சனா அவர்களுடைய நாட்டிய நிகழ்ச்சி இப்பொழுது நடைபெறுகிறது.